இறைவன் மிகப்பெரியவன். அழகிய முன்மாதிரி அறக்கட்டளையினுடைய வெள்ள நிவாரணப் பணிகளினுடைய முத்தாய்ப்பான நிகழ்வாக இதை முன்னெடுக்கணும்னு நியத்து வச்சோம். அதற்கான பணிகள் வேக வேகமாக அரங்கத்தில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. மக்கள் கேட்ட கிரைண்டர்கள், மாவாட்டி தான் பொழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்ட பொருட்கள், அதற்கான நிகழ்வுகள், அவங்களெல்லாம் ரொம்ப அழகாக ஒரு அரங்கத்தில் வர வச்சு நல்ல சாப்பாடு பிரியாணி கொடுத்து நல்லபடியாக கையில் வந்து அவங்களுக்கான தேவையான பாத்திரங்கள் கிட்ட கொடுத்து அனுப்பி வைக்கணும் அப்படின்னு வழுதூரில் இருந்து நம்ம சகோதரர்கள் கொண்டு வந்து கொடுத்த பாத்திரங்களுடைய கிட் அதை வந்து அங்கே வரக்கூடிய நூறு மக்கள் கையில் ஒப்படைக்கணும்னு நியத்து வச்சுருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் குழந்தைங்களும் இதில் பங்கெடுத்தாங்க. அங்கே ஒவ்வொருத்தரும் ப பணி செய்யக்கூடியவங்க, வண்டி ஓட்டிகிட்டு வந்தவங்க, சாமானை கொண்டு வந்தவங்க, யாருமே என் வேலையை மட்டும்தான் நான் செய்வேன் அப்படின்னு நினைக்கல. ஜாமானை ஏற்றி இறக்குனாங்க, அடுக்கி கொடுத்தாங்க, நம்ம சொல்கிற இடத்துல அடுக்கி கொடுத்தாங்க, நம்ம கூட சொன்ன வேலைகள் எல்லாத்தையுமே சகோதரர்கள் செஞ்சு கொடுத்தாங்க, அல்லாவுக்காக செஞ்சாங்க. இந்த தையல் மிஷின்கள், அவங்க கேட்ட கிரைண்டர்கள், இது ரெண்டுமே வாழ்வாதாரத்துக்கானது அப்படிங்கிற விஷயங்களை ரொம்பவே கடினமாக இருந்துச்சு களத்துக்கு போய் பார்க்கும்போது. ஒரு அரங்கம் தயாராகி இந்த மக்களெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்னும்போது நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு பாட்டி வந்திருந்தாங்க, அவங்கள பூச்சி கடித்து கழுத்தெல்லாம் ஏதோ ஒரு க ஃபுல்லாக அலர்ஜி ஆகிட்டு அவங்க லிஸ்ட்டில் இல்லை, ஆனால் வந்து காத்துட்டே இருந்தாங்க. நம்முடைய சகோதரிகளும் ஃபுல்லாக ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டி அட்ரஸ் எழுதி அக்கௌண்ட் நம்பர் எழுதி அவங்க கையில் செக்கை ஒப்படைக்கணும் இல்லையா, அதுக்கான பணிகளை காலையிலேருந்தே செய்ய தொடங்கியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு ஊரில் இருந்தும் எத்தனை எதிர்பார்ப்போடு சகோதரிகள் வந்திருந்தாங்க தெரியுமா? நம்முடைய கடினம் எப்படியாவது இதன் வழியாக சரியாயிராதா, நம்முடைய இந்த கஷ்ட காலத்தில் என்ன சொல்கிறது, நல்லா இருந்தவங்கெல்லாம் எப்படி சமாளித்து வர்றாங்கன்றதே கஷ்டப்பான ஒரு நிலமை. ஏன்னா அவ்வளவு கடைகளும் தண்ணியில் நிறைஞ்சு எல்லா பிஸ்னஸுமே கிட்டத்தட்ட ஜீரோ அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருந்த போது அடித்தட்டு மக்கள் என்ன செய்வார்கள்? பிறகு அவங்களெல்லாம் வர வச்சு ஒரு பத்து கிராமங்கள் தேர்வு செஞ்சுருந்தோம். அந்த பத்து கிராமங்களில் இருந்தும் அந்த மக்களை ஒருங்கிணைச்சு வர வச்சுருந்தோம். தூத்துக்குடியிலேருந்து நம்முடைய கோஆர்டினேட்டர்ஸ் அங்கேருந்து சில பேரை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்போது யாருக்கெல்லாம் வந்து இந்த சமூகத்தின் மீது அக்கறை இருக்குது, யாரெல்லாம் வந்து ஏழைகளுக்கு உணவு கொடுப்பீங்க அப்படிங்கும்போது எல்லாரும் கை தூக்குனாங்க. என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அவங்களே ஏழையாக இருக்கிறாங்க, ஆனால் அவங்க எல்லாரும் கை தூக்குனாங்க. மாஷா அல்லாஹ். அதில் ஒரு சகோதரி என் வீட்டை நான் பசியாற்றும் இல்லமாக மாற்றுவேன் அப்படின்னு எந்திரிச்சு நின்று வாக்கு கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் பசியாற்றுவோம் இல்லமாக மாற்றுவதற்கு அந்த சகோதரிகள் முடிவெடுத்து அந்த வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தாங்க. ரொம்ப அழகான விஷயம். நம்ம ஹாஜிமார்கள்லாம் ஸ்க்ரீன் போட்டு பக்கத்தில் ஆண்கள், ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், களப்பணியாற்றிய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கெல்லாம் விருது கொடுத்தாங்க. வந்து மேடையில் பேசின ஒவ்வொரு பெண்மணியும் எவ்வளவு கண்ணீரோட ஒவ்வொரு செய்தியும் பதிவு செஞ்சாங்க தெரியுமா? அதெல்லாம் நம்மளால் வார்த்தைகளால் விளக்கிடவே முடியாது அந்த கண்ணீரையும் சோகத்தையும். அவ்வளவு தூரம் உங்கள் கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொன்ன போது அல்லாவுக்கே எல்லா புகழும் அப்படின்னு அதை அப்படியே டைவர்ட் பண்ணோம். நம்ம நம்ம செய்கிற விஷயங்கள் தூசி, யாரோ எங்கேயோ இருந்து தர்றாங்க, அதை வாங்கி நம்ம கொடுக்குறோம், அவ்வளவுதான். நம்ம எதுவுமே செய்யலை. அந்த கொடுத்தவர்கள் மேலானவர்கள், அதை பெற்றுக்கொண்டவர்கள் பாக்கியசாலிகள். இதையெல்லாம் திட்டமிட்டு செய்த வல்ல ரஹ்மான் மிகப்பெரியவன். அந்த பாட்டி கிட்டு கிடைக்குமா கிடைக்காதான்ட்டு இருந்தவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னோடனே அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். இந்த எளியவர்கள் கிளம்பும்போது அவங்களுடைய சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்திட்டு போனாங்க தெரியுமா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோன்னு அந்த புன்னகையில் அவ்வளோ பெரிய அழகை நான் பார்த்தேன். அப்படி தான் சொல்லணும். அவங்க எல்லாரும் அவங்களுடைய திங்ஸை பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு நன்றி செலுத்திட்டு அவங்க கருத்துக்களை தெரியப்படுத்திட்டு அவங்கவுங்களுடைய கிரைண்டர்கள், அவங்கவுங்களுடைய தையல் மிஷின்களை எல்லாம் ஆளுக்கு ஒரு வண்டியாக பிடிச்சி ஒரு ப ஒரு ஏழு எட்டு பேர் ஒரு கிராமத்தில் இருந்தனா அவங்களாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அவங்க அவங்களுடைய திங்ஸ்களை அவங்களே தூக்குனாங்க. பெண்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு எனக்கு கேட்கும்போது அந்த தையல் மிஷின்கள், அவங்களுடைய பொருட்கள் இதெல்லாம் அவங்களே கோஆர்டினேட் பண்ணி ஏற்றுனாங்க. அங்கேருந்து சில வ வண்டி ஓட்டுநர்கள் அதற்கு உதவி செஞ்சாங்க. இப்படியாக அவங்க அவ்வளவு சந்தோஷமாக அந்த பொருட்களை எல்லாம் பெற்றுக்கொண்டாங்க. எல்லாருக்கும் பத்தாயிரம் ரூபாய் செக், ஏழாயிரம் ரூபாய் செக்குங்கிற விதத்தில் அவங்களுடைய தேவைகளை பொறுத்து செக்கை பிரித்து கொடுத்தோம். இந்த உதவிகளை எங்கிருந்தெல்லாமோ செஞ்ச தொகையை அனுப்பி கொடுத்த அத்தனை பேருக்கும் கண்ணீரோடு நான் நன்றி செலுத்துகிறேன். என்னை நம்பி, எங்களுடைய இந்த பணிகளை நம்பி நீங்கள் அனுப்பி தந்த தொகை ஏதோ சந்தோஷமாக அந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் இதை வச்சு இனி பொழைச்சிடலாம் நம்பி போகிறாங்களே அந்த மக்கள், அவர்கள் செய்யக்கூடிய துவா அவங்களோட சந்தோஷத்தில் சதக்கத்துல் ஜாரியாவாக உங்களுக்கு தொடரட்டும் உங்களுடைய நன்மைகள் அப்படின்னு நான் துவா செய்கிறேன். ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது இதை பேசும்போதே. ஏன்னா அந்த மக்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் நேரில் போய் பார்த்தேன். ஏதாவது செஞ்சிட முடியாதா அப்படின்னு கையேந்தினப்ப அல்லாஹ் உங்களையெல்லாம் கருவிகளாக்கி இந்த பணிகளை செய்வதற்குரிய பாக்கியத்தை, just we are very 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 small instruments, very simple coordinators, அவ்வளோதான். ஆனால் இதை பெரிய மனம் கொண்டு இதற்கான நிதியை திரட்டி தந்து தொகுத்து தந்து அப்படிங்கிற பணிகளை செய்த நீங்கள் எல்லாரும் வந்து பெரிய மனதுக்கு சொந்தக்காரர்கள். உங்களுக்கு எல்லாம் நிறைய பரக்கத் செய்யட்டும். அதே மாதிரி பெற்றுக்கொண்டு போகிற இந்த மக்கள் கொடுத்த வாக்குறுதியின்படி அவங்கள விட கடினப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அல்லது அவர்களைப் போல் கடினப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு உணவு தயாரித்து கொடுப்போம், ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காச்சும் நாங்கள் சோறு போடுவோம்னு கை தூக்குன அந்த வாக்குறுதியை அவங்களாம் நிறைவேற்றட்டும், கொடுக்கக்கூடியவர்களாக அவர்கள் மாறட்டும் அப்படின்னு நான் துவா செய்கிறேன்.
இந்த எளிய மக்களுடைய இந்த வாழ்க்கை, அவங்களுடைய மனப்போக்கு, அவங்களுடைய செயல்பாடுகள், எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கிரைண்டர்களை நாலு பெண்கள் சேர்ந்து தூக்கிட்டு வந்தது அப்படிங்கிறதெல்லாம் தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா மேடையில் அசைக்கவே முடியலை. அப்போ இந்த பெண்கள்லாம் சேர்ந்து கடைசியில் ஒரு பையன் பூட்டின உடனே ஏறினான். பல சமயம் வாழ்க்கையும் இப்படி தான் ஆயிடுது. எல்லா வாசலும் அடைக்கப்பட்டாலும் கூட ஏதாவது ஒரு வழியில் நாங்கள் ஏறி வந்துடுவோன்ற நம்பிக்கையோடு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? கடைசியில் அந்த சகோதரிகள்லாம் வந்து டாட்டா காமிச்சிட்டு போகும்போது அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருந்தது. இந்த பணிகளுக்காக இறைவன் நம்மை பொருந்தி கொள்வானாக. பணி செய்து கொடுத்த அத்தனை பேருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.